மக்கள் தொலைக்காட்சியின் மகத்தான நேயர்களே, ஆகச் சிறந்த நிகழ்ச்சிகளை, அண்மை செய்திகளை விரைவாய் கண்டுகளிக்க அதி உன்னத வாய்ப்பு. செறிவூட்டப்பட்ட தொழில்நுட்பம் கொண்ட மக்கள் தொலைக்காட்சியின் செயலியை ஆண்ட்ராய்டு பயன்பாட்டாளர்கள் கூகுள் பிளே ஸ்டோரியிலிருந்து தரவிறக்கம் செய்யுங்கள். தரமான தமிழ் நிகழ்ச்சிகளை தங்கு தடை ஏதுமின்றி இலவசமாய் கண்டுகளியுங்கள்.
வணக்கம். கற்பது தமிழ் நிகழ்வில் Kuralin Kural என்கிற பகுதியில் தினமும் ஒரு திருக்குறளோடு உங்களை சந்திக்கிறோம். அம்மா அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயம்தான். தாய்மை இல்லையா? பெண் அப்படிங்கிற ஒரு நிலைமையிலிருந்து தாய்மை என்கிற நிலைமையை அடைகிற பொழுது அது சிறப்படைகிறது. ஜெயகாந்தன் ஒரு தடவை ஒரு எழுத்தாளருடைய கதையை படித்துவிட்டு சொன்னார். அந்த கதை முதல் வரி ஒரு ஊரில் ஒரு மோசமான பெண் இருந்தாள் என்று ஆரம்பித்தது. அதை படித்துவிட்டு ஜெயகாந்தன் சொன்னார், அப்படி எழுதக்கூடாது என்றார். எழுத்தாளர் இன்னொருவர் கேட்டார், மோசமான பெண் இல்லையா என்ன, எத்தனையோ பெண்கள் இருக்கிறார்களே. அதற்கு ஜெயகாந்தன் சொன்னார், ஒரு ஊரில் ஒரு பெண் இருந்தால் அந்த பெண்ணை நான்கு ஆண்கள் மோசமான பெண்ணாக ஆக்கினார்கள் என்று எழுது. அப்படின்னா பெண் என்பவள் அடிப்படையில் உயர்ந்தவள், எப்பொழுதுமே பெண்மை உயர்வானது. அந்த பெண்மையினுடைய உச்சம் தாய்மை, அம்மா. நமக்கெல்லாம், உங்களுக்கு யாருக்குமே தாய் அப்படிங்கிறது மிக சிறப்பான விஷயம். அந்த தாய் சந்தோஷம் அடையிறது எவ்வளவு அற்புதமான சிறப்பு. தாய் எப்ப சந்தோஷம் அடைவாங்க? ஒரு பெண் தாயாக மாறுகிற பொழுது சந்தோஷமாகறாங்க. ஏன்னா தனக்கு குழந்தை பிறக்குது, சந்தோஷம். அந்த குழந்தை பிறந்த பிறகு ஒரு தாய் எப்ப சந்தோஷப்படுவாங்க? ஈன்ற பொழுதிற் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய். இப்போ ஒரு குழந்தை தூங்குதுன்னு வச்சுக்குவோம். இப்போ உங்களுக்கு ஓய்வு வேணும். யார் தூங்கணும்? நீங்க தான் தூங்கணும். நீங்க தூங்குனீங்கன்னா யாருக்கு ஓய்வு கிடைக்கும்? உங்களுக்கு தான் ஓய்வு கிடைக்கும். ஆனா ஒரு குழந்தை தூங்குனா யாருக்கு ஓய்வு கிடைக்கும்? குழந்தைக்கா? கிடையாது, குழந்தையோட அம்மாவுக்கு. அதுதான் அம்மாவோட சிறப்பு. அப்படிப்பட்ட அம்மா சந்தோஷப்படணும் அப்படின்னா எது சந்தோஷப்படுத்தும்? பையன் முதல் மதிப்பெண் வாங்கிட்டான், சந்தோஷப்படுத்துமா? படுத்தும். ஆனால் அது எல்லாவற்றையும் விட ஒரு பையன் நல்ல பையன் அப்படிங்கிற பேர் எடுத்தான்னா அந்த அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நம்ம பார்த்துருக்கோம் எத்தனையோ தடவை ஜெயிச்சவங்களை விட தோல்வி சில நேரங்களில் உயர்வானதாக இருக்கும். ஒரு ஓட்டப்பந்தயம் நடந்துச்சு, எல்லாரும் நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறாங்க. ஓடிக்கிட்டு இருந்த பொழுது ஒருத்தன் கீழே விழுந்துட்டான். உழுந்த உடனே கூட ஓடிக்கிட்டு இருந்தவர் நின்னுட்டார். கீழே விழுந்துட்டானே, காயமாயிடுச்சே, கை உடைஞ்சதோ கால் உடைஞ்சதோ அப்படிங்கிறதுனால நின்னுட்டார். அப்ப அப்படி நின்னவர் ஜெயிக்கலை, மற்றவங்கெல்லாம் ஓடிட்டாங்க. ஆனா எல்லோரும் பாராட்டுனது அந்த நின்று கீழே விழுந்தவனுக்கு முதலுதவி செஞ்சாரே அந்த பையனை தான். அப்படி முதல் உதவி செஞ்ச அந்த பையனுக்கு சான்றோன், நல்லவன், உயர்ந்தவன் என்கிற பாராட்டு கிடைச்சது. அதைத்தான் ஒரு அம்மா விரும்புவாள். ஈன்ற பொழுதில், ஈன்ற பொழுதில்னா குழந்தையை பெறுகிற பொழுது, அந்த குழந்தையை பெறுகிற பொழுது, பெற்ற பொழுது ஏற்படுகிற சந்தோஷம். ஆஹா, நான் அம்மா ஆயிட்டேன், தாய்மை அப்படிங்கிற நிலைமை வந்துருச்சு. தாய்மைனா என்ன? தியாகம். தன்னையே தேய்த்து தரும் சந்தனம் தாயின் உள்ளம். மண்ணிலே யாரும் இல்லை தாய்க்கு ஒரு ஈடு சொல்ல அப்படிங்கிறத நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படிப்பட்ட அம்மாவுக்கு சந்தோஷம் தருவது என்ன? சான்றோன். சான்றோன்னா என்ன? அறத்தின்படி வாழ்வது. அறத்தின்படி வாழ்வதுன்னா நியாய தர்மத்தின்படி வாழ்வது. அதுல வெற்றி இருக்கலாம், தோல்வி இருக்கலாம், பணம் பதவி கிடைக்காமல் கூட போகலாம். ஆனால் அந்த வழியிலே நடக்கிற ஒருவனுக்கு சான்றோன் என்கிற பெயர் கிடைக்கும். ஆகவே அதன் மூலமாக அம்மாவுக்கு சந்தோஷம் வரும். மகாத்மா காந்தி என்ன மிகப்பெரிய பணக்காரரா? தேச தந்தை என்று சொல்லுகிறோமே. கர்ம வீரர் காமராஜர் அற்புதமான முதல்வர், தமிழ்நாட்டில் மிகச்சிறந்த முதல்வர் யார் என்று கேட்டால் கர்ம வீரர் காமராஜர் என்று சொல்லுகிறார்களே. அவருக்கு பெரிய பணமும் தோப்பும் துறவும் தோட்டமுமாயிருந்தது கிடையாது. ஏன் சொல்றாங்க? அவர் சான்றோன் என்கிற பெயரை வாங்கினாரு. அதனாலதான் கர்ம வீரர் காமராஜருடைய அம்மா சிவகாமிக்கு மிகுந்த சந்தோஷம் வந்தது.
சிவகாமி அம்மா, காமராஜர் அவருடைய அம்மா, அவர்கிட்ட போய் எல்லாரும் சொன்னாங்க, உன்னுடைய பையம்மா காமராஜுமா நல்லவர்மா, சான்றோன், உயர்ந்தவன் அப்படிங்கிற பொழுது சிவகாமி அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் வந்துச்சு. சிவகாமி அம்மா கிட்ட போய், அம்மா உன் பையன் வந்து முதல்வர் ஆயிட்டாருன்னு சொன்னப்ப சந்தோஷம் வரல. அம்மா உன்னுடைய பையன் சட்டமன்ற உறுப்பினர் ஆயிட்டாரு, சந்தோஷம் வரல. அம்மா உன்னோட பையன் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக ஆயிட்டாரு, சந்தோஷம் வரல. காமராஜருடைய அம்மாவான சிவகாமி அம்மாவுக்கு எப்ப சந்தோஷம் வந்துச்சுன்னா, அம்மா உன்னோட பையன் ஏகப்பட்ட பள்ளிக்கூடங்களை தமிழ்நாட்டில் திறந்திருக்காருமா, எல்லாரும் படிக்கிறாங்கம்மா, எல்லாரும் நல்லா படிக்கிறாங்கம்மா, கல்வி கண் திறந்துட்டாருமா, அறியாம இருட்டில் இருக்கிற மக்களுடைய கல்வி கண்ணை திறந்தவர்மா உங்க பையன், சான்றோன்மா, நல்லவம்மா, உயர்ந்தவம்மா என்று சிவகாமி அம்மாவிடம் விருதுநகர்ல சொன்ன பொழுது சிவகாமி அம்மாவுக்கு சந்தோஷம் பெருக்கெடுத்து ஆனந்த கண்ணீர் விட்டதாக பதிவுகள் சொல்லுகிறது. எனவேதான் இளைய தலைமுறையே, குழந்தைகளை நீங்க உங்க அம்மாவை சந்தோஷப்படுத்தணும். அம்மா நமக்காக எவ்வளவு கஷ்டப்படுறாங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். மோசமான அப்பா உண்டா? கிடையாது. மோசமான அம்மா உண்டா? கிடையவே கிடையாது. மோசமான ஆண் இருக்கலாம், மோசமான ஆம்பளை இருக்கலாம், ஆனால் மோசமான அப்பா கிடையாது. அப்படிப்பட்ட சமூகத்தில் நம்ம இருக்கிறோம். அப்படிப்பட்ட சமூகத்தில் அம்மா சந்தோஷப்படுத்தணும், சந்தோஷப்படணும் அப்படின்னா குழந்தைகளை நீங்க சான்றோனாக ஆவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நல்ல குணங்கள் தான் உங்களை சான்றோனாக ஆக்கும். உண்மை, நேர்மை, நாணயம், சத்தியம், இதுவெல்லாம் தான் உங்கள் அம்மாவிற்கு சந்தோஷத்தை தரும். யோசித்து பாருங்கள். நாளை மீண்டும் கற்பது தமிழ் நிகழ்வில் Kuralin Kural பகுதியில் தினம் ஒரு திருக்குறளோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.